வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியால் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம். கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். சனி பெயர்ச்சிக்கு அடுத்தபடியாக ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது குரு பெயர்ச்சி ஆகும். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சுமார் ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்ளும் நிலையில் தற்போது ஆறு மாதத்திலேயே கடகராசிக்கு செல்கிறார். வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கிரகங்கள் பொதுவாக தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நகர்ந்து ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும். சில கிரகங்கள், குறிப்பாக குரு, தங்கள் சுற்றுகளின் போது ஏற்படும் ஈர்ப்பு விசையின் காரணமாக தங்களது இயல்பான வேகத்தை விட வேகமாக நகர்ந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் அடுத்த ராசிக்குள் நுழைந்துவிடும். இந்த வேகமான மற்றும் முன்னதாக நடக்கும் நகர்வுக்கு அதிசார பெயர்ச்சி என்று பெயர். குரு பகவான் ஜோதிடத்தில் சுப கிரகமாக கருதப்படுகிறார். குரு அதிசார பெயர்ச்சி நடைபெறும் காலத்தில் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த பெயர்ச்சி மக்களின் வாழ்க்கையில் திருமணம், தொழில், செல்வம் மற்றும் பல்வேறு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றுக்கு உரிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். எட்டுக்குரியவர் மூன்றாம் இடத்தில் மறைவதே விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஏதாவது ஒரு சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும். பதினொன்றுக்கு உரியவர் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியும் குரு பகவான் தான். தொழிலும் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வங்கிகளின் மூலம் சலுகைகள் கிடைக்கும். எட்டுக்கு உரியவர் உச்சமாவதால் பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இது இருக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம், கணவருடைய ஆரோக்கியம், கணவருடைய செல்வம் என அனைத்தும் நன்றாக இருக்கும். வண்டி வாகன விபத்துக்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். மனதில் இருந்து வந்த அச்ச உணர்வு நீங்கும். தீயணைப்புத்துறை, இராணுவத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இதுவாகும். வியாபாரிகளுக்கு லாபங்கள் அபரிமிதமானதாக இருக்கும். வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் அவருடைய தவறை அவரே உணரும்படி செய்வீர்கள். சகோதரர்களால் மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வேலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய நிலையை அலுவலகத்துக்கு புரிய செய்வீர்கள். மேல் அதிகாரிகளுடன் நேரடி தொடர்புகள், சந்திப்புகள் உண்டாகும். உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கே கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றும் காலகட்டமாக இது அமையும். சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும்.
பதினொன்றுக்கு உரியவரும் உச்சம் பெறுவதால் மாமனாரின் ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கும் மனிதர்களால் உங்கள் வாழ்க்கை மாறும். புதிய அறிமுகத்தால் உங்களுடைய வாழ்க்கையே மாறும் நிலை உண்டாகும். மேல் அதிகாரிகளின் சந்திப்பால் அலுவலகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். வீடு, இடம், நிலம் வாங்கும் யோகம் உள்ளது. அற்புதமான காலகட்டம் என்பதால் இந்த அற்புதமான காலகட்டத்தில் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நன்மை தரும். குரு பகவானின் அதிசார பெயர்ச்சிக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் மஞ்சள் நிற உடையுடன் அபிஷேகம் செய்வது, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்னதானம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவுவது போன்றவை சிறந்த பரிகாரங்களாகும். மேலும் வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதும் நன்மை பயக்கும். குரு பகவான் சஞ்சரிக்கும் அந்தந்த ஆலயங்களில் உள்ள குரு மற்றும் நவகிரக சன்னதிகளில் தீபமேற்றி வழிபட்டு வரலாம். சிறப்பு பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று மண்ணால் செய்யப்பட்ட ஒரு உண்டியலை வாங்கி வர வேண்டும். அந்த உண்டியலின் வெளிப்புறத்தில் மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து உண்டியல் முழுவதும் பூச வேண்டும். இப்படி பூசிய இந்த உண்டியலை நம்முடைய வீட்டின் குபேர மூலையில் வைத்துவிட வேண்டும். தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறை குறிப்பிட்ட ஒரு தொகையை போட்டுக்கொண்டே வர வேண்டும். உதாரணமாக இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் என்று நம்முடைய வசதிக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு தொகையை நாமே தேர்வு செய்து அதை மட்டும் பத்து ரூபாய் என்றால் பத்து ரூபாயாக தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையோ போட வேண்டும். இப்படி உண்டியலில் நாம் பணத்தை சேர்ப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் குருவால் ஏற்பட்ட பண பிரச்சனைகளும் தன பிரச்சனைகளும் தீரும். உண்டியல் நிறைந்த பிறகு உண்டியலில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் ஜீவ சமாதி உண்டியலில் செலுத்திவிடலாம் அல்லது ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கலாம். இது பொதுவான பரிகாரமாகும். உங்கள் ராசிக்குரிய அதிசார பெயர்ச்சி பலன்களை அறிந்து அதற்கு ஏற்ற பரிகாரங்களை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரின் ஆலோசனையின்படி செய்வது நல்லது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.